இயற்கை அன்னையின் மடியில் அமைதியாக உறங்கும் குழந்தையைப் போல் இருந்தது அந்த கிராமம். மிதமான பனியின் தாளாட்டில் இன்பமாய் உறங்கிக் கொண்டிருந்தது அம்பையூர் என்ற அழகிய சிற்றூர். சூரியன் அஸ்தமிக்கப் போகும் நேரம். மேகங்கள் பஞ்சு போல் அழகாய் அசைந்து செல்ல வெளியே பனிக்காற்று வீசிக்கொண்டிருந்தது. வயலுக்கு செல்பவர்கள் கிளம்ப அந்த காலை வேளையில் நிசப்தம் மறைய ஆரம்பித்து சூரியன் மெதுமெதுவாய் முன்னேறி கொண்டிருந்தான். காலை 9 மணி ஆகியிருக்க வீட்டு வாசலில் பெரிய வண்ண கோலமிட்டு விசேஷ வீடு என்பதை காட்டிக் கொண்டிருந்தது அவ்வீடு. வெளியே போகிற வருகிற மக்கள் ஒருவருக்கொருவர் முணுமுணுத்து கொண்டே, என்ன மீனாட்சி வீட்டுல என்ன விசேஷமா? சொந்தங்க எல்லாம் இங்கதான் இருக்கும் போல இருக்கே. நீங்க வேற, அதான்க்கா லவ் பண்ணி ஒருத்தனை கட்டிக்கிட்டு ஒரு மாசத்திலேயே அவனை சாவடிச்சுக்கிட்டு வீட்டுல வந்து இருக்காளே, அவளுக்கு தான் கல்யாணம். அதுவும் அவ அத்தாங்கூடையாம். முன்னாடியே ரெண்டு பேரும் ரகசியமா காதலிச்சுட்டு தான் இருந்திருப்பாங்க. இப்போ மாப்பிள்ளை போன பிறகு இவளும் பொண்டாட்டி போன பிறகு இவனும் போடுற நடிப்புடி என்று ஒருத்தி சொல்லவும், ஓஹோ சரி சரி நடக்கட்டும் நடக்கட்டும் என்று சொல்லிக்கொண்டே அந்த வயதுள்ள பெண் நடக்க ஆரம்பித்தாள். ஆமா, இந்த மாப்பிள்ளையும் எத்தனை நாளோ என்னவோ என்று வேறொருத்தி சொல்ல, வாய மூடிடி, நம்ம கயல்விழி நல்ல பொண்ணு, அவ மனசுக்கு எப்பவும் நல்லா இருப்பா என்று ஒரு குரல் எழும்பியது.
இவர்கள் பேசிக்கொண்டிருக்க மீனாட்சி குமரேசன்
வீட்டு முற்றத்தில் கார் ஒன்று வந்து நின்றது. உள்ளே இருந்து பழைய முகங்களே வெளியே வந்தன. எல்லோரும் இறங்கி வீட்டினுள் நடக்க காரிலிருந்து குழந்தையை தூக்கியவாறே ஒரு ஆண் சிங்கம் வெளியே வந்தது. உடம்பு வலுவாக, பார்ப்பதற்கு கம்பீரம் மட்டுமல்லாது முகத்தோற்றமும் பார்வையிலே அனைவரையும் கவரும் கண்களும் நிறமும் இன்றைய நடிகர்களை தோற்றுவிடுவார்கள் போல அவ்வளவு அழகு. தூக்கத்திற்கு அழும் குழந்தையை, அதாவது தன் ஒரே மகளை தோளில் இட்டபடியே தட்டிக்கொண்டு உள்ளே நுழைந்தான் செழியன்.
என்ன நீ சீக்கிரமே வர சொன்னேனே என்று மீனாட்சி தன் அண்ணன் மனைவியான பார்வதியிடம் கேட்க, இல்ல மீனா, நாங்க சீக்கிரமா கிளம்பிட்டோம். செழியன் அவன் குழந்தைய கிளப்பி கொண்டு வர்றதுக்குள்ள ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, உங்களுக்கு தான் தெரியுமே என்று பேசிக்கொண்டிருக்க குமரேசன் தனது அருமை மனைவியை அழைத்து, கயல் இன்னமும் அழுதுட்டு தான் இருக்காளா, கிளம்பிட்டாளான்னு போய் பாரு மீனா, நம்ம அவ வாழ்க்கைய நல்லா அமைச்சு கொடுக்கணும்னு யோசிக்கும். அவ பழசே நினைச்சு நினைச்சு அழுது செத்துட்டு இருக்கத பார்த்தா தாங்க முடியல மீனா என கூறவும், நீங்க சும்மா எதையாச்சும் யோசிச்சுட்டு இருக்காதீங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும். போய் செழியங்கிட்ட இருந்து மதுவை வாங்கி கட்டில படுக்க வைங்க, பாவம் ரொம்ப நேரமா கையிலேயே வச்சிருக்கான் என சொல்லிக்கொண்டே கயலின் ரூம் கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தார் மீனாட்சி. அறையில் வெளிச்சம் இல்லாது இருட்டாக காணப்பட்டது. மீனாட்சி லைட்டை ஆன் செய்து கீழே இருந்து கொண்டு கட்டிலில் தலை வைத்து கண்களை மூடிக்கொண்டு இருக்கும் தனது மகளை நோக்கி சென்றார். கீழே அவள் அருகில் அமர்ந்து நாடியை தூக்கி கண்களில் வழிந்தோடும் கண்ணீரை துடைத்து, என்னம்மா இன்னமும் அழுதுகிட்டே இருந்தா எப்படி என்று கூறியும் கயலின் வாயிலிருந்து அர்ஜுன் என்ற ஒரு பெயரே பதிலாக வந்தது. அர்ஜுன் போய் சேர்ந்துட்டான், இன்னும் எத்தனை நாள் தான் அழுதுட்டே இருக்க போற? 21 வயது தான் ஆகுது. பொண்ணுக்கு வாழ்க்கை இப்படி ஆகிடுச்சேன்னு நாங்க தினம் தினம் வேதனையில செத்துட்டு இருக்கோம் கையில. நீ இன்னொரு வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுல எந்த தப்பும் இல்லடி, புரிஞ்சுக்கோ என்று மீனாட்சி சொல்ல, இல்லம்மா, என்னாலதான் என் அர்ஜுன் என்னை விட்டு போயிட்டான். நான் மட்டும் அன்னைக்கு அந்த தப்பு பண்ணலன்னா அவனுக்கு ஒண்ணுமே ஆகியிருக்காதுமா என்று சொல்லிக்கொண்டே தன் தலையில் அடித்து அழ ஆரம்பித்தாள். தன் மகளின் கையை பிடித்து நிறுத்திய மீனாட்சி, திரும்ப திரும்ப இதையே சொல்லிட்டு இருந்தேன்னா கண்டிப்பா உனக்கு பைத்தியம் பிடிச்சிரும் கையிலு. கொஞ்சம் அங்க பாரு உங்க அப்பாவை, உன்னை நினைச்சு நினைச்சு சீக்கிரமா செத்து தான் போக போறாரு. அவர் முகத்துல சிரிப்பு சந்தோஷம் எதுவுமே இல்லை என்று சொல்லிக்கொண்டே தன் முந்தானை தலைப்பை பிடித்து கண்களை ஒற்றிக்கொண்டார் மீனாட்சி. புது புடவை, நகைகள் என அனைத்தையும் எடுத்து மேஜையில் வைத்து கொண்டு கிளம்பி சீக்கிரம் வா கையிலு, உங்க அப்பாவுக்காக என்று கூறி மகளின் கன்னத்தில் முத்தமிட்டு வெளியே நடந்தார் மீனாட்சி.
ஒருவித யோசனையில் கயல் மூழ்கிய போதும் அவள் கண்களில் அர்ஜுனின் முகமே நிழலாடியது. மெதுவாக எழுந்து மேஜையில் இருந்த புடவையை தொட்டு பார்க்க காதில் மேல சத்தம் ஒலிக்க கண்களை மூடியவள் தனது கழுத்தில் அர்ஜுன் தாலியை எடுத்துக்கொண்டு வருவது போல் இருந்தது. ஒரு சிறிய அழுகை கலந்த சிரிப்புடன் நின்று கொண்டிருக்க தாலியை தன் நெஞ்சுக்கு நேராக பிடித்து கொண்டு தலை குனிந்து கொடுக்க அர்ஜுன் முதல் முடிச்சை போட கதவை தட்டும் சப்தம் கேட்டு அவளை பழைய நினைவுகளிலிருந்து இழுத்து கொண்டு வந்தது. கண்களை திறந்தவள் தனது கையில் பிடித்திருக்கும் தாலி கயிற்றை எடுத்து ஒரு முத்தம் வைத்து கொண்டே கண்ணீரை துடைத்து தன் நெஞ்சுக்குள்ளே தாலி கயிற்றை போட்டுக்கொண்டாள். நடந்து சென்று கதவை திறந்து பார்க்க தனது அப்பா கையில் குழந்தையுடன் வந்து நிற்க, கொஞ்சம் மதுவை வாங்கி கட்டில படுக்க வைமா, நல்ல தூக்கம், நீ கிளம்பி வரும்போது தூக்கிட்டு வா என்று சொல்லிக்கொண்டு கிளம்பினார் குமரேசன். மதுவை கையில் வாங்கி கொண்டு கட்டில் நோக்கி சென்று படுக்க வைத்து கதவை சாத்திவிட்டு கிளம்ப ஆரம்பித்தாள் கயல்விழி. புடவையை கட்டி கொண்டிருக்கும் போதே மது அழ ஆரம்பித்துவிட என்ன செய்வதென்று தெரியாமல் சரிவர கட்டாத புடவையுடனே மதுவை தூக்கி தன் மடியில் போட்டு தட்டி கொடுக்க ஆரம்பித்தாள். அழுகையை நிறுத்தியவாறே குழந்தை இருக்க குழந்தையை தன் நெஞ்சோடு சேர்த்து தட்டி கொடுக்க ஆரம்பித்தாள் கயல். குழந்தை மீண்டும் அழத் தொடங்கி தன் பசியை தீர்த்து கொள்ள ஆர்வத்தோடு கயலின் மார்பில் தனது பிஞ்சு உதட்டை பதிக்க வேகமாக விளக்கியவள் அம்மா அம்மா என்று தன் தாயை அழைத்து ஒன்றும் சொல்லாமல் குழந்தையை ஒப்படைத்தாள். நேரம் வேகமாக செல்ல ஒரு வழியாக கிளம்பியவள் வெளியே வந்து நின்றாள். மகளை பார்த்த தந்தைக்கு கண்களில் கண்ணீர் கட்டியது. சுவற்றில் சாய்ந்தபடியே அவள் நின்று கொண்டிருக்க, கயல் வா, இங்க வந்து உட்காரு என்று தன் தாயின் அண்ணனும் தனது மாமாவுமான கதிரேசன் அழைக்க தனது அத்தையின் அருகில் சென்று அமர்ந்து கொண்டாள் கயல்விழி. ஒரு தட்டில் காஃபி கலந்து எடுத்து வந்த மீனாட்சி தன் மகளிடம் கொடுத்து, எல்லாருக்கும் கொடுமா என்று சொல்ல, வேண்டாம் மீனா, நாங்களே எடுத்துக்கிறோம் என்று சொன்ன தன் அண்ணனின் கட்டளைக்கு இணங்க அனைவரும் எடுத்துக்கொண்டனர். மதுவை தூக்கி கயலிடம் கொடுத்தார் மீனாட்சி. தன் மடியில் கிடத்தியவாறே யாரையும் நிமிர்ந்து பாராது குழந்தையின் முகத்தையே கயல் பார்த்து கொண்டிருக்க, இவ்வளவு நேரம் தனது போனை குடைந்து கொண்டிருந்த செழியன் நிமிர்ந்து பார்க்க கயலின் மடியில் தன் குழந்தை படுத்திருப்பதும் முகத்தை நிமிர்க்காது குழந்தையின் முகத்தை பார்த்து கொண்டிருக்கும் சிவந்து வீங்கி போன கண்களுமே முதலில் அவனுக்கு தென்பட்டது. அவனும் தன் குழந்தையே பார்த்து கொண்டிருக்க, சரி அண்ணி, கல்யாணம் என்னைக்கு வச்சுக்கலாம்னு நாள் பார்த்து சொல்லிட்டேங்கன்னா சீக்கிரமே அதுக்கான வேலையை ஆரம்பிச்சிடலாம் என்று
மீனாட்சி சொல்ல, அதெல்லாம் பார்த்துக்கலாம் மீனா, நம்ம என்ன வேற வேற ஆளா? இந்த சம்பிரதாயம்லாம் வேண்டாம், சிம்பிளாக கோயிலில் வச்சு கல்யாணத்தை வச்சுக்கலாம். 10 நாள் கழிச்சு நாள் ரொம்ப நல்லா இருக்கு, அன்னைக்கு கல்யாணத்தை வச்சுக்கலாம். இன்னைக்கு பூ மட்டும் வச்சு என் மருமக அழகை இன்னும் ஒரு படி மேலே பார்க்கணும்னு ஆசைதான் என்று கூறிக்கொண்டே தான் கொண்டு வந்த பையில் இருந்த 5 முழ மல்லிகை பூவை எடுத்து தனது மகனை பார்த்து,
செலியா, நீயே கயலுக்கு பூ வச்சிரு என்று கூறினார் பார்வதி. செழியனின் முகம் ஒரு நிமிடம் மாற தனது குழந்தையை கண்கள் பார்த்தபடியே, வேண்டாம்மா, நீங்களே வச்சிருங்க, நான் எதுக்கு என்று சொல்லியவனின் கையை கயலின் தந்தை பற்றி, ஒன்னும் இல்லை செலியா, சும்மா வச்சுவிடு. மறுபடியும் எல்லோரும் கூறவும் ஒரு வழியாக பூவை வாங்கி கொண்டு கீழே இருக்கும் கயலின் பின்புறம் சென்று முட்டியிட்டு தன் குழந்தை மதுவின் முகத்தை பார்த்தபடியே பூவை தலையில் சூட, அப்பாவின் முகத்தை பார்த்த குழந்தை சிரிப்பை பரிசளித்து ஒரு நெளிவுடன் கயலின் கழுத்தில் தொங்கிக் கொண்டிருந்த மஞ்சள் கயிறை தன் பிஞ்சு கைகளால் பற்றி கொண்டது.